திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய. இறைவனே நமக்கு தோழனாக வருவதற்கு பாட வேண்டிய பதிகம் சுந்தரமூர்த்தி நாயனார் அருளியது. பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா, எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை. பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா, எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை. வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள், வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள், அத்தா உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. அத்தா உனக்காலாய் இனி அல்லேன் எனலாமே. நாயேன் பல நாளும் நினைப்பின்றி மனத்துன்னை பேயாய் திரிந்தெய்த்தேன் பெறலாக அருள் பெற்றேன். நாயேன் பல நாளும் நினைப்பின்றி மனத்துன்னை பேயாய் திரிந்தெய்த்தேன் பெறலாக அருள் பெற்றேன். வேயார் பெண்ணை தென் பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள், வேயார் பெண்ணை தென் பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள், ஆயா உனக்காளாய் இனி அல்லே எனலாமே. ஆயா உனக்காளாய் இனி அல்லே எனலாமே. மன்னே மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை, பெண்ணே மணிதானே வைரம்மே பொருந்துந்தி. மன்னே மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை, பெண்ணே மணிதானே வைரம்மே பொருந்துந்தி. மின்னார் பெண்ணை தென் பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள், மின்னார் பெண்ணை தென் பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள், அன்னே உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. அன்னே உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. முடியேன் இனி பிறவேன் பெற்றில் மூவேன் பெற்ற மூர்த்தி, கொடியேன் பல பொய்யே உரைப்பேனே குறிகொள் நீ. முடியேன் பிணி பிறவேன் பெற்றில் மூவேன் பெற்ற மூர்த்தி, கொடியேன் பல பொய்யே உரைப்பேனே குறிகொள் நீ. செடியார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள். செடியார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள். அடிகேல் உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. அடிகேல் உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. பாதம் பணிவார்கள் பெரும் பண்டம் அது பணியாய். ஆதன் பொருளானேன் அறிவில்லேன் அருளாளா. பாதம் பணிவார்கள் பெரும் பண்டம் அது பணியாய். ஆதன் பொருளானேன் அறிவில்லேன் அருளாளா. தாதார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள். தாதார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள். ஆதே உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. ஆதே உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. தன்னார்மதி சூடி தடல் போலும் திருமேனி. என்னார் புறமூன்றும் எரி உண்ண நகை செய்தாய். தன்னார்மதி சூடி தடல் போலும் திருமேனி. என்னார் புறமூன்றும் எரி உண்ண நகை செய்தாய். மன்னார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள். மன்னார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள். அண்ணா உனக்காலாய் இனி அல்லேன் எனலாமே. அண்ணா உனக்காலாய் இனி அல்லேன் எனலாமே. ஊனாய் உயிரானாய் உடலானாய் உலகானாய். வானாய் நிலனானாய் கடலானாய் மலையானாய். ஊனாய் உயிரானாய் உடலானாய் உலகானாய். வானாய் நிலனானாய் கடலானாய் மலையானாய். தேனார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள். தேனார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள். தேனார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள். ஆனா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. ஆனா உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே.
ஏற்றார் புறம் மூன்றும் எரி உண்ண சிலை தொட்டாய் தேற்றாதன சொல்லி திரிவேனோ செக்கர்வானே. ஏற்றார் புறம் மூன்றும் எரி உண்ண சிலை தொட்டாய் தேற்றாதன சொல்லி திரிவேனோ செக்கர்வானே. ஏற்றாய் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள். ஏற்றாய் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள். ஆற்றா உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. ஆற்றா உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. மழுவால் வளநேந்தி மறை ஓதி மங்கை பங்கா தொழுவார் அவர் துயராயினர் தீர்த்தல் உனதொழிலே. மழுவால் வளநேந்தி மறை ஓதி மங்கை பங்கா தொழுவார் அவர் துயராயின் தீர்த்தல் உனதொழிலே. செழுவார் பெண்ணை தென் பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள். செழுவார் பெண்ணை தென் பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள். அழகா உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. அழகா உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. காரூர் புனல் ஏந்தி கரை கள்ளி திரைகையார் பாரூர் புகழெய்தி திகழ் பன்மாமணி உந்தி. காரூர் புனல் எய்தி கரை கள்ளி திரைகையார் பாரூர் புகழெய்தி திகழ் பன்மாமணி உந்தி. சேரூர் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள். சேரூர் வெண்ணெய் தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள். ஆரூரெம்பெருமானார் அல்லேன் எனலாமே. ஆரூரெம்பெருமானார் கல்லேன் எனலாமே. ஆரூரெம்பெருமானார் கல்லேன் எனலாமே. ஆரூரெம்பெருமானார் கல்லேன் எனலாமே. அல்லேன் எனலாமே. அல்லேன் எனலாமே.